வணக்கம் மக்களே, நான் உங்கள் Çk Róy kájáñ. இப்போ என்ன பார்க்க போகிறோம்டா, ஃபுல்லாக எல்லா வேலையும் முடிஞ்சது. அதைத்தான் உங்களுக்கு வீடியோவாக எடுத்து காட்ட போகிறேன். மறக்காமல் புதுசாக இந்த சேனலை பார்க்குறீங்களா பெல் பட்டன் அமர்த்தி சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. எனக்கு ஆதரவாக அனைத்து உறவுகளுக்கும் மனமாக அந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ வந்து முதல்ல ஸ்டார்ட்டில் இருந்து இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறேன், என்ன மாதிரி வேலை செய்கிறது, என்ன மாதிரி என்னென்ன இடத்த என்னென்ன வரும். இப்போ ஃபுல்லாக வேலை முடிஞ்சுது. இனி வந்து சீட் அடிக்கிற வேலை மட்டும்தான் இருக்குது. வாங்க மக்களே, வீடியோவுக்கு போகலாம், பார்ப்போம். இது வந்து இந்த வழியில் இந்த துண்டு ஃபுல்லாக வேலை முடிஞ்சுது. இதை பாருங்க மக்களே, இது வந்து ஃபுல்லாக வேலை முடிஞ்சுது. இது வேலை முடிஞ்சேன்னு இதுக்கு வந்து சீட் அடிக்கணும். சீட் அடித்தா ஓகே. அப்படி இது வந்து சைட், இது ரோட்டு சைட், இது ரோட்டு சைட். மொட்டை மாடி ரூட்டப்லாம் நடக்குது. இல்லை இவ்விடத்தை வந்து இந்த பாக்ஸுக்கு வந்து கிளாஸ் ஃபுல்லாக கிளாஸ் வந்து போடணும். பாட்டிசம் பண்ணி வச்சு கிடக்கு. இனி வந்து இதுக்கு மேலே கிளாஸ் வெட்டி இதுக்கு மேலே கிளாஸ் போடணும். அப்படி இஞ்சால போனோம்னா அப்படி இஞ்சால ஃபுல்லாக வேலை முடிஞ்சுது. இது ஃபுல்லாக எல்லாம் பார்ட்டிஷன் பண்ணியாச்சு. இனி இதுக்கு வந்து சீட் ஃபுல்லாக சீட் அடிக்கணும். சீட் என்ன பெறையில வந்த அப்புறம் ஃபுல்லாக சீட் அடிப்போம். இது வந்து அது ரங்குற படி, அதுக்கு இந்த துண்டு இதோட ஸ்டாப் பண்ணியாச்சு. இதுக்கு அங்கால இல்லை, அங்கால வந்து லெவல் சீட் அடிச்சு கிடக்கு மேலே சீலிங் பலகை. அப்படியே போனால் இஞ்சால வந்து இது இப்படியே வந்தால் இது மொட்டை மாடி தான். இது இஞ்சால ரோட், இதில் ஒரு மார்க்கெட் ஒன்று இருக்குது. அது ரோட் வந்து அப்படி இஞ்சால போனால் இது வந்து இதுக்கு ஒரு நெட் ஒன்று அடிக்கணும். அங்கால ஃப்ளாட் இருக்கிறதால இதை ஃபுல்லாக அப்படியே மறைக்கணும். பார்ட்டிஷன் பண்ணி இப்போ வெல்டிங்கால் பார்ட்டிஷன் பண்ணி ஃபுல்லாக அடித்தாச்சு. இனி இதை நெட் அடித்து மறைக்கணும். ஃபுல்லாக வேலை ஃபினிஷ் இண்டையோட முடிஞ்சது. இது சன்சைட்டுக்கும் இந்த சன்சைட்லேயும் சீலிங் சீட் வரும். இந்த ஐச்சனை அடிச்சு கிடக்கு, இதுக்கு பார்ட்டிஷன் பண்ணி கிடக்கு. அங்கால அதே மாதிரி இஞ்சாலி சன்சைட் இதுக்கேயும் வரும். அதையும் பார்ட்டிஷன் பண்ணி விட்டு கிடக்கு. சீட் வரும். அந்த இடைவெளிக்கு சின்ன இடைவெளி, 2 அடி இடைவெளி கிடக்கு. மறக்காம இந்த சேனலை பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. எனக்கு ஆதரவு தான் அனைத்து உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் Çk Róy kájáñ.